நாம் எப்படியோ நம் எண்ணங்களும் அப்படியே. மத்தியான வெயில் குளித்து கொண்டிருந்தது. மரத்தடியில் ஒருவன் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அந்த வழியாக வந்த விறகு வெட்டி அவனை பார்த்தான். கடுமையான உழைப்பாளியாக இருக்க வேண்டும், உழைத்த களைப்பால் தான் இந்த வெயிலிலும் இப்படி உறங்குகிறான் என நினைத்து கொண்டே சென்றான். அடுத்ததாக திருடன் ஒருவன் அந்த வழியாக வந்தான். இரவு முழுவதும் கண் விழித்து திருடியிருப்பான் போல் தெரிகிறது. அதனால்தான் இந்த சுட்டெரிக்கும் வெயிலிலும் அடித்து போட்டது போல் தூங்குகிறான் என நினைத்து கொண்டே சென்றான். மூன்றாவதாக குடிகாரன் ஒருவன் அந்த வழியாக வந்தான். காலையிலே நன்றாக குடித்து விட்டான் போல் இருக்கிறது. அதனால்தான் குடி மயக்கத்தில் இப்படி விழுந்து கிடக்கிறான் என நினைத்து கொண்டே சென்றான். சிறிது நேரத்தில் துறவி ஒருவர் வந்தார். இந்த நண்பகலில் இப்படி உறங்கும் இவர் முற்றும் துறந்த ஞானியாக தான் இருக்க வேண்டும். வேற யாரால் இத்தகைய செயலை செய்ய முடியும் என அவரை வணங்கிவிட்டு சென்றார். காட்சி ஒன்றுதான், சிந்தனைகளோ வெவ்வேறு. நாம் எப்படியோ நம் எண்ணங்களும் அப்படியே.